செங்கத்தில் நடைபெறும் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பதற்றமான பகுதிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆய்வு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகர் மற்றும் செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி விழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இதற்காக நகர்ப்பகுதி மற்றும் கிராம பகுதிகளில் வைக்கப்படும் விநாயகர் சிலைகள் செங்கம் முக்கிய வீதிகளான பஜார் வீதி, மசூதி தெரு உள்ளிட்ட பகுதிகளில் ஊர்வலமாக எடுத்து வந்து பின்னர் அதற்காக அமைக்கப்பட்ட பகுதிகளில் விநாயகர் சிலை வைத்து வழிபடுவதும் வழக்கமாக கொண்டுள்ளனர். இதற்காக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகரன் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியபோது, தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் சிலை ஊர்வலமாக எடுத்து வரும் பகுதிகளில் ஒன்றாக செங்கம் பகுதி இருப்பதாலும் மசூதி தெரு உள்ளிட்ட பகுதிகளில் விநாயகர் சிலை ஊர்வலம் வரும்போது அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதற்காக நேரில் ஆய்வு மேற்கொண்டதாகவும், செங்கம் பகுதிகளில் பதற்றமான இடங்களை நேரில் ஆய்வு மேற்கொண்டதாகவும், வருடந்தோறும் வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு போல இந்த வருடமும் விநாயகர் சதுர்த்தி விழாவில் அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்காக காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படும் எனவும் தெரிவித்தார். மா. கலைமணி, செங்கம் செய்தியாளர், திருவண்ணாமலை மாவட்டம்.